Athira cattles சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோங்க. ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறு ரூபாய்ங்க. எண்ணெய் வகைகளும் விற்பனை செய்கிறோம். நல்லெண்ணெய், தேங்காய், கடலெண்ணெய் சுத்தமான முறையில் சுகாதாரான முறையில் ஆட்டி கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நான் விளக்கத்தை கேட்டு வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி இரண்டு தரமான விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பத்து மாதங்களான நல்லா பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த எருமை கிடாரி கன்றுங்க. கன்று நாட்டு கன்றுங்க. நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பு, நல்ல நெட்டுடம்பு, நல்ல எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் தெளிவான கண்ணாக இருக்குது. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. எட்டு பார்ப்பக்கண் தெளிவாக இருக்குது. நல்ல கறவி இருக்கிற அதிக கறவி இருக்கிற எருமைக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. ஒரு கிடாரி கன்று எருமை கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. பத்து மாதங்களான எருமை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான எருமை கன்று கிடாரி கன்று நல்லா பெருங்கூட்டு கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு கன்று ஒரு மாடு தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருந்து வாங்குறீங்க, நீங்கள் வாடகை அதிகமாக ஒரு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கொடுத்துடலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஐந்து மாதங்களான நல்ல தரமான பெருங்கூட்டு காங்கேய மாட்டுக்கு பிறந்த காளைக்கன்றுங்க. நல்ல திமிழமைப்புங்க. நல்ல உடம்பு, நல்ல நெட்டு உடம்பு, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளைக்கன்றுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை திமிழ் அமைப்பில், ரெட்டை நாடி உடம்புல, நல்ல முகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறு மூஞ்சிங்க. நல்லா அழகு லட்சணமான முகத்தில் இருக்குது. நல்லா கால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. நல்லா வேகத்தில், நல்ல விவேகத்தில் இருக்குதுங்க. நல்ல சுறுசுறுப்பான காளைக்கண்ணாக இருக்குது. எந்த விதமான பயன்பாட்டுக்கு வேணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாமுங்க. அஞ்சு மாதம்தான் ஆகுது. நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய கைப்பழக்கத்துக்கு நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. இந்த காளைக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கன்று ரத்தமீல் அமைப்பில், நல்ல ஊக்கமான உடம்புல, குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பாப்பகன் தெளிவாக இருக்குது. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்ல பின்னமைப்பு, நல்ல தூக்கலான பின்னமைப்புங்க. நல்ல வாழை இருக்கும், சன்ன வாழை இருக்குதுங்க. ஒரு கன்று தெளிவான கன்று, காளைக்கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்றுகள் இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்கு நான் விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க. சினையெருமைகள் இருக்குது, கன்றெருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நான் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பதிவுகள் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.